இருபது ரூபாயிலேருந்து இருக்குது. இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா.
எது இது எவ்வளோ பெருசு?
பெருசா?
ஆ.
பெருசு தான் ரேட். அஞ்சு கிலோ பிடிக்குடா. எட்நூற்றம்பது ரூபா அது பெருசு.
அப்பா.
ம். ஜாடி இது இரநூத்தம்பது ரூபா.
ம்.
வீட்டில் மெயினாக இருக்குது.
இருக்கு, இவங்க கிட்ட தான் வாங்கினேன். ஏன் உங்களுக்கு தான் தெரியுமே.
ம்.
ம், அந்த இது கூட வாங்கினேனே.
ஜாடி ஒரு ஜாடி தானே வாங்கினேன் பாப்பா.
ரெண்டு ஜாடி வாங்கியிருக்கேன்.
ரெண்டு.
அங்கே வீட்டாண்ட வரும்போது வா- ஜாடினாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வீட்டில் நாலஞ்சு ஜாடி வச்சுருக்கேன். இருந்தாலும் புளி போடுற ஜாடி எனக்கு பெருசாக வேணுமேன்னு போய் பார்த்தேன். இந்த அக்கா கிட்ட எப்போ வந்தாலும் நான் போய் வாங்குவேன். அஹ் இவங்க வந்து நம்ம வீட்டாண்டே தள்ளிட்டு எடுத்துகிட்டு வருவாங்க, உடையாம. இப்போ நம்ம கடையிலலாம் போய் வண்டியில் எடுத்துகிட்டு வரும்போது உடஞ்சிரும், கிராச் ஆகிடும்ன்ற கொஞ்சம் பயம் இருக்கும். நம்ம வீட்டாண்ட ஜாடி விற்றுட்டு வரும்போது கேர்ஃபுல்லாக வாங்கி பத்திரமா வச்சுக்கலாம். பெரிய ஜாடி எவ்வளோ கேட்டால் எட்நூற்றி ஐம்பது ரூபாவா, அஞ்சு கிலோ பிடிக்கும்னாங்க. நான் புளி போடுறதுக்காக தான் கேட்டேன். ஆல்ரெடி நான் வச்சுருக்க ஜாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ இருக்கும். அதில் புளி வந்து ஃபில் பண்ணால் நிறைய புளி இருக்கும்போது வைக்க முடியல. கடைசியில் நம்ம அடிச்சு பிடிச்சி பேசினோம்னா ஐநூறுரூவாய்க்கு அந்த அக்கா ஜாடி கொடுக்க ரெடியாக இருந்தாங்க. என்கிட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லைக்கா, நெக்ஸ்ட் மந்த் நான் வாங்கிக்கிறேன், மாதம் கடைசி அப்படின்னு சொல்லிட்டேன். ஜாடி வந்து கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது எல்லாமே நூறு, ஐம்பது, இரநூறு, இரநூத்தம்பது இந்த ரேஞ்சில் தான் ஸ்டார்ட் ஆகும். பார்க்குறதுக்கு பல பலன்னு அப்படியே கலர் கலராக இருக்குது. நம்ம வீட்டோட தீம் இப்போ கிச்சனுடைய கலர் பெயிண்டிங்கை வச்சு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஜாடி வந்து வாங்கலாம். இப்போ sandal colour, blue colour, orange colour, green கலர்னு கலர் கலராக அழகழகாக இருக்குது. எனக்கு ஜாடி, இந்த கப்பு, இந்த மாதிரி பீங்கான் ஐட்டம்னா ரொம்ப பிடிக்கும். வாங்குறோமோ இல்லையோ வந்தாலே போய் நிற்போம். சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த தள்ளு வண்டியில் எடுத்துகிட்டு வருவாங்க கப்புலாம். ஒரு கப் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா, எட்டு ரூபா அந்த ரேஞ்சில் தான் கப்புங்க. பழைய கப்புங்கெல்லாம் பீங்கான் கப் வரும். அப்படி தான் எங்கள் அம்மா எங்களுக்கு ஒரு ஒரு கப்பாக வாங்கி தருவாங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா மூணு கப்பு நூறுரூபான்னு சொன்னாங்க. இதை விட நான் பாரிஸ்லேயே கம்மியான ப்ரைஸ்க்கு வாங்கிக்குவேன். ப்ரா பாரிஸ் போனனாலே நான் ரேட் எல்லாமே விசாரிப்பேன், அடுத்த வாட்டி வாங்கலாம் அப்படின்ட்டு வருவேன். இங்கே வர்றதை விட பாரிஸ் போனீங்கன்னா இன்னும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். பாரிஸ் போகணுன்னா நம்ம கையில் காசு தான் நிறைய வேணும். நமக்கு தேவையான அனைத்து பொருளும் டெக்கரேஷன் ஐட்டம்ஸ்லேருந்து வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாமே அங்கே கிடைக்கும். சுற்றி சுற்றி வாங்குறதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு டயர்ட் ஆகிடுவோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நிறைய காசு இருந்தால் நிறைய பர்ச்சேஸ் பண்ணலாம். மூணாவது பார்த்திங்கன்னா நம்ம அதை கொண்டு வரத்துக்கு காரில் தான் போகணும். எல்லாத்தையும் தூக்கிட்டு ட்ரெயின் பஸ்ஸெல்லாம் பிடிச்சி வர ரொம்ப கஷ்டமாயிடும். இந்த அக்கா என்னை விடவே இல்லை. நான் வந்து ஏன் இப்போ வாங்குறதுக்கு டவுட் படுறேன்னா, வீட்டுக்கு கொஞ்சம் பெயிண்ட் பண்ணுற வேலை இருக்கா. ஸோ நம்ம அந்த தீம்க்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணால் அழகாக இருக்கும்னு நான் யோசிக்கிறேன். அதனால தான் இன்னும் நிறைய ஜாடி வந்து வாங்கணும்னு ஆசைலாம் இருக்குது எனக்கு. பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணிவிட்டு கண்ணாடி ட கண்ணாடி பாட்டில் ஜாடி இதில் ஃபில் பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் இந்த அக்கா கிட்ட வாங்கின ஜாடியெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். நம்ம கிச்சனில் இந்த ஜாடியில் புளி போட்டு வச்சுருக்கேன், இந்த ஜாடியில் சால்ட் உப்பு, இந்த ஜாடியிலையும் சால்ட் உப்பு தான் போட்டு வச்சுருக்கேன். மேலே இருக்க ஜாடியில் கல் உப்பு போட்டு வச்சுருக்கேன். சின்ன கல் ஜாடியில் போட்டிருக்க சால்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் எடுத்து. இதுவுமே அவங்கக்கிட்ட வாங்கின ஊதுவத்தி ஸ்டாண்டு தான்.